வாங்க, வின்னர் ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களை வர வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. நிலக்கோட்டையிலேருந்து மூணு கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு. இதுக்கு மண் ரோடு இருக்குது, தார் ரோடு கட் ரோடு ஃபேஸும் இருக்குது. இப்போ காட்டியிருக்கிறது வந்து மண் ரோடு தான் காட்டியிருக்காங்க. இந்த இடத்தோட அளவு மொத்தம் பத்து ஏக்கரு. இதில் ஒரு கிணறு இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. இப்போ விவசாயம் பண்ணாமல் சும்மா தான் இருக்குது. நம்ம எல்லாமே பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் பண்ணைகளை அமைக்கிறதுக்கு நல்லா மிகச்சிறந்த இடமா இருக்கும். இந்த ஏரியாவை சுற்றி வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது. இப்போ விவசாயம் எதுவும் பண்ணாதனால அப்படி தெரியுது. நம்ம வாங்கி ரெடி பண்ணி விவசாயம் பண்ணால் அருமையான தோப்பாவோ விவசாய நிலமாவோ பண்ணைகளாவோ அமைக்க மிகச்சிறந்த இடம். ரொம்ப ஒரு அமைதியான இடமா இருக்கும். இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இன்றைக்கி கிணறு சர்வீஸோட ஃப்ரீ சர்வீஸோட இந்த பட்ஜெட் கிடைக்கிறது கஷ்டம். இந்த இடம் லோ பட்ஜெட் வந்திருக்கு. ஏக்கர் பன்னெண்டு லட்சம் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறேன். நீங்களே விலையை பற்றி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.